வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக வந்து நம்ம இதே ஆல் போர்டு நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். என்ன காரணம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு போன வாரம் ரிசல்ட்டை கொஞ்சம் பேஸாக பாக்கி வைக்கும் போது கண்டிப்பாக நமக்கு நாலு நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது ஏழுக்கு நாலுங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு எக்ஸாக்டான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. நீங்கள் யாராவது தயவுசெய்து பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் போய் ஒருக்கா செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம கொடுத்த நம்பரில் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், போய் பாருங்க, சரிங்களா? ஏன்னா அப்போ தான் அடுத்த வின்னிங் நாங்கள் நம்பி போட முடியும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் போய் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒன்பதாம் தேதி இல்லையா? ஒன்பதாம் தேதியுடைய நமக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு சுவர்ண கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய குழுக்கள் தான் இருக்குது. நான் போன வாரம் நமக்கு இது போடலை, சரிங்க? இந்த வாரம் தான் ஃபஸ்ட்டு போடுறோம். ஏன்னா போன வாரம் நமக்கு அது லீவு முடிஞ்சதுனால நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் நமக்கு என்ன வருது அப்படின்னு தெரியல. அப்போ நமக்கு சார்ட்டும் கையில் கிடைக்காதனால நம்ம அதை போடாமல் விட்டுட்டோம், சரிங்களா? அது அடுத்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆயிருந்து அதனால் கொடுத்துட்டோம், சரிங்களா? அதனால் இந்த வாரம் வந்து ரெண்டாவது ட்ரா நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது ட்ராவுக்கு நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இங்கே பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் பார்த்தாலாம் என்ன, பெண்டிங் நம்பர் இருந்தால் தான் நாளைக்கு ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எப்பயுமே வந்து நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் பேச ஆடுவோம். அதில் இன்றைக்கி வந்து சுவர்ண கேரளா, பட் இதை பேச வச்சு தான் ஆட போகிறோம். ஏன்னா நமக்கு முதல் ட்ரா நமக்கு வந்துருச்சு, எட்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. பட் செகண்ட் ட்ராவில் வந்து நமக்கு எப்படி வருது அப்படின்னு தெரியல. ஒருவேளை நம்ம போன வாட்டம் நம்ம கணிச்சிருந்தோம்னா உலகம் தெரிஞ்சிருக்கு. நம்ம வந்து போன டைம் வந்து கணிக்கலை. என்ன காரணம்னா, நமக்கு அந்த டைம் வந்து நமக்கு வந்து வந்து சுவர்ண கேரளா வந்து எப்படி ஆட போகிறாங்க, என்ன மாதிரி ரிசல்ட் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது எதுவுமே நமக்கு எந்த வித ஐடியாலஜியும் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் நம்ம அந்த அந்த ட்ராவை நம்ம ஸ்கிப் பண்ணோம், சரிங்க? அடுத்த ட்ரா தான் நம்ம வந்து போட்டோம். அடுத்தது காருண்யா போட்டோம். அதுக்கடுத்து அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் போட்டோம், சரிங்களா? இதெல்லாம் நீ அடுத்தடுத்த வாரங்களில் நமக்கு எப்படிலாம் வருது, ஒவ்வொரு வாரமும் எப்படியெல்லாம் வின்னிங் நம்பர் வருது, அது நம்மளுடைய பாடமாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம அதை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ வைக்கலாம். இப்போ காருண்யா ப்ளஸுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி காருண்யாவுக்கு எப்படி வரும், ஸ்ரீசக்திக்கு எப்படி வருங்கிற நம்ம இந்த கணக்கு வச்சுருக்கோம். அது மாதிரி நமக்கு இதுக்கும் இல்லை ஒரு சில கணக்குகள் கொண்டு வருவோம். அந்தமாதிரி கொண்டு வரப்போ வருங்காலங்களில் நமக்கு அடுத்தடுத்த ட்ராக்களில் இந்த மாதிரியான கொண்டு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நாளைக்கு சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் எஸ்கேவோட ரெண்டாவது ட்ரா, சரிங்களா? இந்த ரெண்டாவது ட்ராவில் நமக்கு நாளைக்கு எப்படி மேட்சாக இருக்கும், மெயினாக வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது போக இன்றைக்கி A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஏ போர்டில் ஒரு பதினஞ்சு நாளாகவும், பி போர்டில் ஒன்று, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு நாளாகவும் பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது. நமக்கு அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் சரி ஓகே இதெல்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அது உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ரிசல்ட், சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு, ஏழு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஏ போர்டுலேயும் வந்துருச்சு, அதே மாதிரி பி போர்ட்லேயும் வந்துருச்சு. நீ சி போர்டில் மட்டும் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் எதுவும் அது எடுக்கிறதே இல்லை. எப்பயுமே எந்த கம்பெனி புதுசாக வந்தாலும் சரி பழசாக வந்தாலும் சரி எந்த கம்பெனிக்காரங்களும் எடுக்கிறது இல்லை. என்ன காரணம்னு தெரியல. வந்தோடனே பழகிருப்பாங்க போல இருக்குது, அதெல்லாம் வர்றதில்லை. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தது வந்து நமக்கு அஞ்சாம் அஞ்சாம் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆச்சு ஏ போர்டில் வந்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு ஜீரோ, நமக்கு நேற்று தான் வந்துச்சு. அதாவது எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அதில் நேற்று கொடுத்துருந்த ஒரு சூப்பராக வேண்டிங்க. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர கொஞ்சம் அஞ்சாம் நம்பருக்கு பேஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ஆறாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு தெரியல, நீங்கள் பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் ஆறாம் நம்பருக்கு கொஞ்சம் பேஸாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு எனக்கு அமைக்குது. நான் ரெண்டு ட்ரா ரெண்டு நம்பருமே உங்களுக்கு பெண்டிங் நம்பர். இன்றைக்கி வந்து பே பேசிக்காக வந்து ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், ஆறாம் நம்பர் தான் அதிகப்படியாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? அப்போ அது மாதிரி ஏதாவது நம்பர் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து முப்பது. உங்களுக்கு அதான் பெண்டிங் நம்பராக இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஐம்பது, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. ஐம்பது நாளாக கிட்டத்தட்ட எட்டாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம், நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஐம்பது நாளுக்கு மேலே உங்களுக்கு நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது. க கண்டிப்பாக அதை எடுத்து ஆடணும், ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா ஆறாம் ஒன்பது நம்பர். ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பத்து, சி போர்ட்லையும் பத்து தான். ரெண்டுமே நமக்கு பத்து பத்தாக தான் இருக்குது. பார்க்கலாம் இந்த மாதிரி வருதா அப்படின்னு. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர், மூணா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து ஒன்பது அப்போ நாளைக்கு ஒன்பதாம் தேதியை பொறுத்த வரைக்கும் சொர்ண கேரளாவில் போன வாரம் பேசவே ஆடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. ஏன்னா போன வாரம் நமக்கு டபுள்ஸ் ஆடிருந்தாங்க. ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ட்ராவே நமக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு, டபுள்ஸ் ஆடிருந்தாங்க. ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிற நம்ம ஒரு ஒரு க ஒரு கணக்குக்கு வந்தால் தான் இனிமேல் எப்படி ஆடுவாங்கங்கிற ஒரு கணக்கு வரும். அதே மாதிரி இந்த வாரமும் ஏதாவது உங்களுக்கு டபுள்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா நம்ம இதே வந்து நம்ம ஒரு கணக்கில் வச்சுக்கலாம், டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இந்த கம்பெனியில் நிறையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனுக்கு வந்துடலாம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம இந்த ட்ராவை நம்ம என்ன சொல்லலாம், ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ வந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டுங்கிறதா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் இல்லையா? இந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு நம்ம மஸ்ட் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எது கொடுக்குறோம், ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். என்ன காரணம், ஆறாம் நம்பர் தான் நாலுக்கு ஆறுங்கிறது தான் எப்பயுமே வர வடக்கு வரக்கூடிய நம்பர். அப்படி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது நாலுக்கு ஆறு, அதே மாதிரி நாலுக்கு ஆறுங்கிற ரெண்டா ரெண்டு ஆறுக்கு நாலு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டுக்கு ரெண்டாம் நம்பருக்கு, அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு என்ன கொடுக்குறோம், ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் தான் வருது. அப்போ ஆறு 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 அப்படிங்கிற நம்பர் ஆறுக்கு ரெண்டு ஆறுக்கு ரெண்டுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அப்படி தான் எனக்கு கணக்கு வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அப்போ நானூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு நம்ம அதிகமாக நம்பக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் அப்படிங்கிற இந்த கன்ஃபியூஷனுக்கு வந்தாலும் அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க? அஞ்சாம் நம்பர் என்ன காரணம் அப்படின்னா பி போர்டில் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர் இருக்குது. அதை எதிர்பார்க்குற இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் நாலுக்கு அஞ்சுன்னு நடலாம். அதே மாதிரி இந்த நாலுக்கு அஞ்சு நடலாம். இல்லை இந்த இந்த ரெண்டாம் நம்பருக்கு கூட அஞ்சாம் நம்பர் நடலாம். பட் ஒரு போர்டாக இருந்தாலும் நமக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு போர்டாக இருக்கும். கண்டிப்பாக ரெண்டு போர்டு இதில் மேட்ச் ஆகுது அப்படின்னா இதில் நாலு போர்டு கொடுக்குறோம். நாலு போர்டில் ஒரு போர்டாவது ரெண்டு போர்டு உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா ஒரு அருமையான ஏபிபிசிஎஸ்சி நமக்கு வின்னிங் வந்துடும். சரிங்களா? ஒரு போர்டுக்கு ஒரு போர்டு நிகரல்ல, கண்டிப்பாக அது மேட்ச் ஆனால் தான் நமக்கு இங்கே வின்னிங் வரும். அதனால் இது வராது இது வரும் அப்படிங்கிற எந்த கன்ஃபியூஷனுக்கும் நம்ம வரக்கூடாது. கண்டிப்பாக இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அதை எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதனால் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு எப்படி நம்ம போட்ட காசு எடுக்கணும், அதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம விளையாண்டுட்டு இருக்கோம். சரிங்களா? நம்முடைய சொந்த உழைப்பில் வந்த காசை வச்சு நம்ம விளையாண்டுட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம கொஞ்சம் உங்களுக்கும் உங்களுடைய கான்ஃபிடென்ட் இருக்கணும், கொஞ்சம் பொறுப்பு இருந்தால் ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்து அஞ்சாம் நம்பர் எதிர்பார்த்துட்டோம். அடுத்து எட்டாம் நம்பர். ஒய் எட்டாம் நம்பர்? எட்டாம் நம்பர் தான் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஐம்பது நாளாக இருக்குது இல்லையா? ஐம்பது நாளுங்கும்போது ஏதாவது ஒரு போர்ட்லேயாவது சிக்க மாட்டாங்க, சிக்குமா? நாலுக்கு எட்டுங்கிறது என்றைக்குமே எவர் கிரீன் தான். நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது, நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இது மூணு நம்பருமே எப்பயுமே அதான் ஆறுக்கு நாலுக்கு எட்டு ஆறு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்பயுமே வரக்கூடிய நம்பர். இது எப்பயுமே ஒரு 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 லைனாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். நாலுக்கு எட்டு, நாலுக்கு ஆறு, நாலுக்கு ரெண்டு, இது இது எப்பயுமே ஒரே மாதிரி ரவுண்டு அடிச்சுட்டே இருக்கும். நீங்கள் எல்லா சார்ட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே தெரியும், அது மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கன்னு கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், இந்த ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், இப்படி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு என்ன பார்த்துருக்கோம் இப்போ வரைக்கும் நம்ம ஆறாம் நம்பர் பார்த்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் பார்த்துருக்கோம், எட்டாம் நம்பர் பார்த்துருக்கோம். இப்போ இந்த மூணு நம்பருமே இப்போ நம்ம எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதாவது நானூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு நமக்கு வந்து மேட்ச் ஆகுது. அப்போ சொர்ண கேரளாவில் நமக்கு இந்த எட்டாம் நம்பரும் இங்கே பேஸாக வைக்கிறோம் அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துட்டோம். சரிங்களா? அப்போ அதே மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க. மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் நமக்கு அப்படி தான் எட்டுக்கு நாலுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு, அதே மாதிரி ரெண்டுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இப்போ மூணு போர்டுக்குமே நமக்கு எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு சரடாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்குதான்னு மெயினாக பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே வரணுங்கிறது இப்படி வரக்க சான்சஸ் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் மிஸ் பண்ண முடியாது. என்ன காரணம்? ஒரு ஏழாம் நம்பர், ஒரு நாலாம் நம்பர் வந்தாலும் ஒரு ஏழாம் நம்பர் வரும். அப்போ ரெண்டு நாலாம் நம்பர் வந்திருக்கு, ஒரு ஏழாம் நம்பராவது கண்டிப்பாக வரும் இல்லையா? ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம் பெண்டிங் நம்பர் முப்பது நாள் அன்றைக்கி சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி ஏ போர்டில் வந்து உங்களுக்கு அதே தான் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாளையோட பத்து நாள். அப்போ ரெண்டு போர்டுமே பெண்டிங்கிற அந்த கணக்கு வந்தாச்சு. அப்போ இன்னையோட சேர்த்தீங்கன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் தான். அப்போ அதை கணக்கு பண்ணி நாலுக்கு ஏழு, நாலுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழுங்கிற அந்த நம்பர் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ ஆக மொத்தத்தில் நமக்கு என்ன தாங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ஆறு அஞ்சு, அதே மாதிரி எட்டு எட்டு ஏழு இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.